ரூத், நான் ரூத்துன்னு சொல்லும் போது நான் அடிமை பெண். நான் யாரு? அடிமை பெண். ரூத் என்ற வார்த்தைக்கு அவ கொடுக்குற டெபினிஷனு அவளுக்கே தெரியல. போன அதிகாரத்துல ஆண்டவர் இறங்கி வந்து உனக்காக அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் கொடுத்துட்டாரு, அது வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஆனா இன்னும் அவளுக்கு அறியாமையில இருக்கிறா. நான் இன்னும் என்ன பண்ணல, உங்க போர்வையை எனக்கு மேல போடுங்க, அப்போ நான் சுதந்திரவாளியாய் மாறுவேன். ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கிறா. ஆமென். கிதியோன் கன்ஃபர்மேஷன் கேட்டது போல என்ன பண்றா இவ? கன்ஃபர்மேஷன் கேட்கிறா. உங்க போர்வையை மேல போடுங்க, நான் ரூத், நான் அடிமை பெண், நீயோ சுதந்திரவாளி. யாரு? நீயோ சுதந்திரவாளி, எனக்கு நான் அடிமையா இருக்கிறேன், என்ன சுதந்திரவாளியை மாற்றி உங்க போர்வை என்ன பண்ணுங்க, உங்க மாம்சத்தோட என் மேல போடுங்கப்பா அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்களேன், அவருடைய குணாதிசயங்களை பாருங்க. நான் ஒரு புறஜாதி, I'm a Gentile, I'm a Gentile. அப்போ ஆண்டவர் என்ன உனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கிறார் அப்படின்னா, I am God, I own you. எப்படி? I owned person. நான் கடவுளா இருக்கிறேன், எனக்கு நீ சொந்தமா இருக்கிறா, உன்கிட்ட இருந்து பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கிறது. தாவீதின் அடிமரத்திலிருந்து ஒரு வேர் முளைக்கும் என்று. அதில் எத்தனை பேர் ஒரு வெளிப்பாடுக்குரிய வசனத்தை கேட்டுட்டு இருக்கீங்க? உன்னை கொண்டு நான் அநேக காரியத்தை செய்ய போறேன். உன்னை கொண்டு ஒரு தரிசனம் இருக்கிறது, ஒரு செட் ஆஃப் பிளான் இருக்கிறது. ஆமென். அந்த பிளான்ல இருக்கமா? இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே நீ எனக்கு ஒரு பிளானா இருக்கிற. அந்த பிளான் நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும்னா நீ மாற வேண்டும். இயேசுவின் ரத்தத்தினாலும் மாம்ச போர்வையினாலும் உன்னை மூடப்பட்டு நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய பழைய பழைய கவனன்ட் எல்லாம் உடைக்கிறதுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு புதிய கவனன்ட் என்ன பண்றாரு? ஏற்படுத்துறாரு. ஆமென். ஒரு புதிய கவனன்ட் என்ன பண்றாரு? ஆண்டவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த அவமானம், இந்த இலச்சை, இந்த இன்சல்ட் எல்லாம் யாருக்கு வரணும் அப்படின்னா உங்களுடைய விரோதிகளுக்கு தான் வரணும், உனக்கு வரக்கூடாது. ஆமென். சங்கீதக்காரன் தாவீது 109ஆம் சங்கீதத்துல 29ஆம் வசனத்துல பார்க்கிறோம், என் விரோதிகள் லட்சையினால் மூடப்பட்டு தங்கள் வெட்கத்தை சால்வை போல தரித்துக் கொள்வார்களாம். அப்போ இந்த லட்சையும் இந்த வெட்கமும் யாருக்கு போகணும்? உங்க விரோதிக்கு. ஆமென். ஹல்லேலூயா. உங்க விரோதிக்கு தான் அது போகணும். உங்க மேல ஆண்டவர் நோயை வரவிட மாட்டார். அப்படிதானே? உபாகமம் 7:15 என்ன சொல்லுதுங்க? என்ன சொல்லுது? அந்த நோயை வந்து உங்க மேல வரவிட மாட்டார். யார் மேல வர விடுவாரா? உன்னை பகைக்கிறவர்கள் மேல, உன்னை பகைக்கிறவர்கள் மேல ஆண்டவர் என்ன பண்ணுவார்? வர பண்ணுவார். எகிப்தியர் அந்த ரோகம் வந்துச்சு இல்ல, எகிப்தில் 10 வாதைகள் வந்துச்சு, ஒரு வாதையை கூட உங்க மேல வர விட மாட்டார் சொல்றார்.
ஆமென். உனக்கு நோய் இருந்துச்சுன்னா அது நீக்கி போடுவார் ஆண்டவர். பக்தி வைராக்கியம் காட்டுறார் உனக்கு. உங்களுக்கு ஏதாவது வேதனை இருக்கா? சரீர பாடுகள் இருக்கா? நீங்க சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்குள்ளும் உங்களுடைய மிருக ஜீவனுக்குள்ளும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடி இருப்பதில்லை ஆண்டவர் சொல்லிட்டாரு.
ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடு இருப்பதில்லை.
அப்புறம் அதை வச்சு ஜெபம் பண்ணுங்க.
ஆமென்.
வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, கிரியை நடந்துகிட்டே இருக்கும். ஆமென். குமாரனை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆமென். திருத்துவ தேவனாக இருக்கிறார். கர்த்தரே குமார், கர்த்தரே ஆவியானவராக இருக்கிறார்.
ஆமென்.
எங்கே ஆவியானவர் உண்டோ?
அங்க விடுதலை உண்டு.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வசனம் புரியுதுங்களாங்க?
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. உங்கள் விரோதிக்கு தான் அந்த வெட்கத்தின் சால்வை போடுவார். உங்களுக்கு வெட்கம் கிடையாது. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். எவன் முன்னாடியும் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். ஏன்னா நீங்க ஆராதிக்கிற தேவன் என்னாகிறது? ஆமென். உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஆமென். நீ இனி அடிமை பெண் இல்ல. பக்கத்துல சொல்லுங்க, நான் சுதந்திரவாளி, நான் சுதந்திரவாளி.
சுதந்திரவாளி.
ஆமென். போர்வை உங்க மேல வருகிறது, போர்வை உங்க மேல வருகிறது. எலியாவின் சால்வை எலிசா மேல வந்துச்சு. ரெட்டிப்பான ஆசீர்வாதம். ஆமென். உங்க மேல இன்னைக்கு வரணுமா? உங்க மேல இன்னைக்கு வரணுமா?
ஆமென்.
சொல்லுங்க.
ஆமென்.
பலத்த சத்தம்.
ஆமென்.
இயேசுவின் தோள் உங்க மேல வரும்போது நீங்க பிள்ளையாய் மாறுவீங்க. உங்க தரித்திரம் மாறும், உங்க வேதனை மாறும், உங்க பழைய நிலைமை மாறும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
நீங்களும் நானும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க,
ஹல்லேலூயா.
பொறுமையோடு இருங்க. பொறுமையா பொறுமையா காத்திருங்க. ஆமென்.